என் பேர் அருள்மொழி ஐயா.
ஆ சொல்லுங்கம்மா.
நான் கேகே நகர்லேருந்து வந்திருக்கேன்.
ஆ வாழ்த்துக்கள் சொல்லுங்க.
வணக்கம் ஐயா. உங்களுக்கு எங்கள் கோயிலுக்கு போகிறோம் ஐயா. நாங்கள் அம்மனை வணங்குறோம், சிவனை வணங்குறோம், விநாயகரை வணங்குறோம்.
ஆ சரிம்மா. உண்மை.
அம்மன் மடியிலேருந்து எலுமிச்சம்பழத்தை வச்சு கொடுக்குறாங்க, கயிறு கட்டிக்கிறோம்.
கொடுக்குறாங்க. ஆ
அதே போல் நீங்கள் மசூதிக்கு போகிறீங்க, அந்த சபையில் வணங்குறீங்க ஐயாவை.
ஆமா ஆமா ஆமா. ஆ
அங்கேருந்து வெளியே வர்றீங்க, தொழுதுட்டு வர்றீங்க இல்லையா?
ஆ ஆமா ஆமா
எங்களை நாங்கள் உடம்பு சரியில்லாமல் லைனில் வந்து நிற்கிறோம்.
ஆமா.
எங்களுக்கு தண்ணி மந்திரிச்சு கொடுக்குறீங்க, கயிறெல்லாம் கொடுக்குறீங்க.
தண்ணி கயிறு எல்லாம் மந்திரிச்சு கொடுக்குறாங்க. ஆமா ஆமா.
இது எது சரியா?
சரியா? ரெண்டும் ஒரே மாதிரி தானே இருக்குதுங்களா? ரெண்டும் ஒரே மாதிரியா தானே இருக்குது. என்ன என்ன வித்தியாசத்தை இஸ்லாத்துல சொல்றீங்கன்னு கேட்குறீங்க. ரைட், சரியான கேள்வி. என்ன அம்மா கேட்குறாங்கன்னா புரிஞ்சுக்கிட்டேன். என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா, நாங்கள் எங்கள் அம்மனை வணங்குறோம், சிவனை வணங்குறோம், எங்கள் ஒவ்வொருத்தர் குல தெய்வங்களை வணங்குறோம். அப்போ எங்கள் கோயிலில் வந்து பூசாரிக்கிட்ட போய் நாங்கள் என்ன செய்வோம், காய்ச்சல் தலைவலி இதெல்லாம் கேட்டால் எங்களுடைய தேவைகளை கேட்குறோம், கோரிக்கைகளை வைக்கிறோம், சங்கடங்களை வெளிப்படுத்துகிறோம். இப்போ அங்கே உள்ள பூசாரி எங்கள் தேங்காய் மாங்காய் எல்லாத்தையும் வாங்கி அர்ச்சனை செஞ்சு எங்கள் பேரில் ஏதோ ஏதோ ஒன்று தருவார், எங்களுக்கு பூஜித்து தருவாங்க. அதை சாப்பிட்டோன்னா நாங்கள் குணமாயிரும், எங்கள் நம்பிக்கைப்படி நடக்கும். அதே மாதிரி உங்கள் சாமிகிட்டையும் அல்லா சாமிகிட்டையும் நாங்கள் வரோம். முஸ்லீம்கள் இமாம்கள் இருக்கிறாங்க, ஆலிம்கள், முல்லாக்கள். இப்போ அவங்கள்ட்ட நாங்கள் ஓதி பார்க்கறதுக்கு வரிசை நின்று ஓதி பார்க்குறோம். எங்கள் பிள்ளைகளுக்கு காய்ச்சல், தலைவலி, வயித்தலைச்சல் இது மாதிரி விஷயங்கள் வந்தால் அங்கேயும் தாய்யத்து போடுறாங்க, மந்திரிச்சு தராங்க. ஏதாவது ஒரு பேப்பரில் வந்து எழுதி கொடுத்தா அதை நாங்கள் குடிக்கிறோமே, அது குணமாகுத இல்லை ஒன்று தானே சாமி, என்ன நீங்கள் என்று சொல்லி கேட்குறாங்க. கரெக்டாக தானே இருக்குது என்று சொல்லி கேட்குறாங்க. அது உத உண்மை, இது மாதிரி நடப்பது உண்மை, அதில் மாற்று கருத்தே இல்லை. இப்படி தான் இருக்குது எல்லா ஊர்லேயுமே. முஸ்லீம்களுக்கு இந்துக்களுக்கு மத்தியில் நல்ல உறவு, இது மாதிரியான உறவுகள் இருக்குது. இப்போ இது மாதிரி இருக்கத்தானே செய்யுது, எல்லா மதத்துலையும் இப்படி இருக்கத்தானே செய்யுது அப்படின்னு கேட்குறாங்க. இதை பற்றி நம்ம இஸ்லாமிய மார்க்கத்துல என்ன இருக்குன்னு சொல்லணுமா இல்லையா? முஸ்லீம்கள் செய்கிறாங்க, நாமளும் செய்கிறோம், இந்துக்களும் செய்கிறோம். இது இஸ்லாமிய மார்க்கம் என்ன சொல்லுது, இது என்ன பார்வையில் சொல்லுது என்பதை உங்களுக்கு விளக்க வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்கு. இதுல முதலாவது அடிப்படை என்னன்னா, நான் சொன்ன மாதிரி தான். முதலாவது நான் என்ன அடிப்படையை சொன்னேன்னு கேட்டா, வணக்கத்திற்குரியவன் இறைவன் ஒருவனை தவிர வேற யாரும் இல்லை. முகமது நபிகள் நாயகம் கடைசி தூதர் வழிகாட்டியன். இப்ப முதலாவது அம்சம் என்னன்னா, வணக்கத்திற்குரியவன் ஒரு இறைவனை தவிர யாரும் இல்லைன்னு முடிவெடுத்தாச்சு. அதெல்லாம் தீர்க்கமான முடிவு, அதுல காம்ப்ரமைஸ் பண்ண முடியாது. இஸ்லாத்தினுடைய அடிப்படை முக்கியமான கொள்கை, கடவுள் என்றால் ஒருவன் தான் என்று சொல்லியாச்சா இல்லையா? அப்ப எல்லா ஆற்றலுக்கும் சொந்தக்காரர் யாரு? அந்த ஒரு நபர் தான். அதுதான் அரபில அல்லாங்கிறோம், தமிழ்ல காடுங்கிறோம், தமிழ்ல கடவுளுங்கிறோம், இங்கிலீஷ்ல வந்து காடுன்னு சொல்றோம். சரியா? இப்போ ஏலோயா ஏலோயா ஏலாயா அலோலேயா என்ன சொல்றாங்கல்ல, ஏலி ஏலா லபக் சபக்தானி, ஜீசஸ் சொன்ன கடைசி வார்த்தை, தேவனே தேவனே என்னை என் கைவிட்டீர். பைபிள் சொல்லுது ஏலி எலாயோ அலோயா அப்படின்னா எபிரேய மொழியில கடவுள் ஒன்று, என் தேவனேன்னு அர்த்தம். என் தேவனே என் கர்த்தரே என்று கூப்பிடுறாரு. இப்ப என்னன்னு கேட்டா கடவுள் ஒண்ணுன்னு சொல்லியாச்சுல, அப்ப எல்லா ஆற்றலும் அவருக்கு தானே உள்ளது, எல்லா ஆற்றலும் அவருக்கு தான் உள்ளது. நோயை தருகிற ஆற்றல், நோயை நீக்கிற ஆற்றல், வயித்தலைச்சலை தர்றது, வயித்தலைச்சலை நீக்கிறது, இது எல்லா ஆற்றலும் அவருக்கு தான் உள்ளது. அதனால ஆஸ்பத்திரிக்கு போகாம இருக்கலாமா? முடிவு எடுத்துடக்கூடாது, தப்பான முடிவு. ஆஸ்பத்திரிக்கு போகணும்னு இஸ்லாம் சொல்லுது. என்ன சொல்லுதுன்னு கேட்டா, உங்களுக்கு ஒரு பிரச்சனை, காய்ச்சல் வந்தா வயித்தலைச்சல் வந்தா கடவுள்கிட்ட கேட்டுட்டு பிரார்த்தனை செஞ்சுட்டு நீங்க என்ன செய்யுங்க, ஆஸ்பத்திரியில போய் ஊசி போடுங்க, வயித்தலைச்சலுக்கு மருந்து சாப்பிடுங்க, காய்ச்சலுக்கு பேராசிட்டமால் போடுங்க, கால்பால் மாத்திரை போடுங்க, காய்ச்சல் போல டைஃபாய்டா சிக்கன் குனியா வந்து பிளட் செக் பண்ணுங்க, அதுக்கு பெட்டில் உட்காந்து ஏதாவது என்ன செய்யணுமோ மருத்துவம் பாருங்க. ஏன் நபிகள் நாயகம் சொல்றாங்க, லீக்குல்லி தாயின் தவாவும், எல்லா நோய்க்கும் மருந்து உண்டு, எல்லா நோய்க்கும் மருந்து உண்டு. இன்னொரு இடத்துல நபிகள் நாயகம் சொல்றாங்க, எந்த நோயை வானத்திலிருந்து இறைவன் அனுப்பி வைப்பதாக இருந்தாலும் அதற்கான மருந்தையும் மருத்துவத்தையும் சேர்த்தே கடவுள் அனுப்புகிறார். ஒரு நோய் இந்த மனித குலத்துல பூமியில இறக்குறதா இருந்தா சோதனைக்காக இறக்குறாரு கடவுள். மனிதனை சோதிக்கணுமா இல்லையா? மனிதனுக்கு நோய் இல்லை, காய்ச்சல் இல்லை, தலைவலி இல்லை, சாவு இல்லை, மூப்பு இல்லை, திரை இல்லை, எதுவும் இல்லைண்டா இல்ல இருந்தே கடவுளை இந்த பாடுபடுத்துறான். அப்படித்தானே மனுஷ பையன். எதுவுமே இல்லைன்னா என்ன ஆகும்? நான் தான் கடவுளுமா இவ்வளவும் கொடுத்துக்கிட்டே என்ன செய்யறான், கடவுளை வச்சு சண்டை போட்டு கிடக்கான். இதெல்லாம் இல்லாம மூப்பு திரையை முறை எதுவுமே இல்லை, நிறைய திரை மூப்பு எதுவும் இல்லை, சாவு இல்லை அப்படின்னு இருந்தா என்ன செய்வான்? நான் தான் கடவுளுமா. இவ்வளவு இருக்கும்போதே நான் தான் கடவுள் தான் மனுஷன். அப்ப கடவுளுக்கு வந்து கடவுளுடைய இலக்கணத்தை இஸ்லாம் தெளிவாக வரையறுக்கு. நோய்க்கு நொடிகளுக்கு பிரச்சனைகளுக்கு நீங்கள் மருத்துவம் செய்யுங்கள். கடவுள் தான் நோயை அனுப்புகிறார், கடவுள் தான் நோயை நீக்குகிறார் என் என்பதினால் நீங்கள் மருத்துவம் பார்க்காமல் இருந்து விடாதீர்கள். ரெண்டையும் சேர்த்து தானே கடவுள் தர்றாரு. தேட வேண்டிய வேலை யார் வேலை? மனுஷனாகிய நம்ம வேலை. நல்ல மருத்துவத்தை நல்ல டாக்டரை போய் பார்க்கணும். நீங்க டாக்டர் வந்து போலி டாக்டர் கிடையாது, எல்லாம் நல்ல டாக்டர் தான். ஒரு ஆளுக்கு பிள்ளைக்கு காய்ச்சல்னு போறிய போனா அந்த காய்ச்சல் சரியாக மாட்டோம். முதல்ல மோகன சுந்தரம், ஒரு சுந்தரவள்ளி, அப்புறம் சோபா, பத்து டாக்டர் பார்த்தாச்சு, அஞ்சு டாக்டர். பக்கத்து வீட்டு பொம்பளை சொல்லுது, இந்த மாதிரி ஒரு ஆள் தாம்பரத்துல இருக்காரு, சுந்தரவள்ளின்னு ஒரு மேடம் இருக்கிறாங்க, போங்க நல்லா உங்களுக்கு குணமாயிருந்து. சும்மா நான் நான் சொல்ற பேர்ல சும்மா சொல்றேன் சரியா, நீங்களா எடுத்துக்கிட்ட எக்ஸ் ஒய்ங்கிறது போல நான் ஒரு பேரை சொல்றேன் சரியா, முகமது காசிம் கூட வச்சுக்கோங்க, ஏதோ ஒரு பேர், டாக்டருக்கு ஏதோ ஒரு பேர் வேணுமா இல்லையா, அதனால சொல்றேன். இந்த மாதிரி ஒரு ஆள் இருக்காரு தாம்பரத்துல போய் பாருங்கன்னு சொல்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப அஞ்சு டாக்டர் முதல்ல பார்த்தவங்கள போலி டாக்டரா, மருந்து போலியான மருந்தா? இல்லை. அஞ்சு மருந்தும் மருத்துவம் நல்ல மருத்துவர், மருந்து நல்லா தான் வேலை செய்யக்கூடியது, லேபில் கொடுத்தா எல்லா ஆதாரங்களோடு தான் அது அமைக்கப்பட்டிருக்குது.
இறைவனுடைய நாட்டம் இல்லை, நோய் தீர்வதற்கான நேரம் இல்லை. இப்ப கடவுள் நாடும் போது அந்த காசிம் கையை வச்சா சரியா போகும். நீங்க அந்த காசிம்ட்டையும் அந்த சுந்தரவள்ளிட்டையும் போய் தாம்பரத்துலயும் ரெடி ஆகலண்டா. சுந்தரவள்ளி காசிம் போலி டாக்டர் கிடையாது, நல்ல டாக்டர் தான், சர்டிபிகேட் வாங்கியிருக்காங்க இந்திய மருத்துவ கவுன்சில்ல. கடவுள் நாடவில்லை என்று பொருள். அப்படிதானே? மருத்துவத்துறை ஒரு மனிதனை முழுமையாக குணப்படுத்த இயலாது, சாவிலிருந்து மனிதனை தடுக்க இயலாது. ஆரோக்கியத்தை மீட்டெடுப்பதற்கு தான் மருத்துவமும் மருத்துவர்களும் வேலை செய்வார்களே தவிர ஒரு மனிதனை நூறு சதம் குணமாக்குவது கடவுள் மட்டும்தான் என்று இஸ்லாம் சொல்லுது. இந்த அடிப்படைக்கு சாதகமாகத்தான் நாம வேலை செய்யணுமே தவிர, நம்பணுமே தவிர, செயல்படணுமே தவிர, இதுக்கு பாதகமாக செயல்படக்கூடாது. ஆனால் இன்றைக்கு முஸ்லிம்கள்ல பலர் இஸ்லாமிய மார்க்கத்தை பின்பற்றாமல் வாழ்கிறார்கள். முஸ்லிம்கள்ல மட்டும் இல்ல, இந்துக்கள்ல பலர் வேதத்தின்படி நடப்பதில்லை. வேதம் சொல்ற மாதிரி இருந்துச்சுன்னா இன்னைக்கு சாராய கடையை வச்சிருப்பாங்களா? அரசாங்கமும் நடத்துமா? கேவலம் இல்லையா அந்த சமூகத்துக்கு, மனித குலத்துக்கான வீழ்ச்சி இல்லையா? அப்ப எவ்வளவு பெரிய தவறான அரசியலும் ஆன்மீகம் இன்றைக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்கு. எந்த வேதம் வேதம்லாம் தப்பா சொல்லல, நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்து மத வேதம் உங்களுக்கு சாராயம் குடிக்க சொல்லிச்சு, குரான் உங்களுக்கு பைபிளா சாராயம் குடிக்க சொல்லிச்சு. அவன் குடிக்கிறான், அவன் தப்பா நடக்கிறான். பசிக்கு போக மீதம் உள்ள உணவு பிறர் பொருள் என்று தமிழ் பேசுது. தமிழ் கலாச்சாரம் சொல்லுது. என் பசிக்கு போக மூன்றாவது தோசை முடிந்து நான்காவது தோசை நான் எடுத்தால் பிறருடைய உணவை நான் கைவைத்ததாக பொருள் என்று தமிழ் கலாச்சாரம் எல்லாம் பேசு, தமிழ் இலக்கியம் எல்லாம் பேசுது. அப்படின்னா எவ்வளவு பெரிய நல்ல செய்தி இந்த சமூகத்துக்கு முந்தைய வேதங்களும் மனிதர்கள்ல நல்ல தீர்க்கதரிசிகளும் செய்திகளை கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. நாமும் ஒழுங்கா பின்பற்றலை, யார் மேலேயும் குறை சொல்ல இயலாது, நம்மள்ட்ட உள்ள புரிதல் தப்பு. இப்படி முஸ்லிம்களே சிலர் தவறா புரிஞ்சிருக்கிறாங்க. மாந்திரிகம், மந்திரிப்பு, ஓதி பார்த்தல், இது மாதிரி எத்தனையோ தவறான விஷயங்களை புரிந்திருக்கிறார்கள். இந்த மாதிரி கயிறு கட்டி கொடுத்தா வீரம் வரும், குழந்தை பிறக்கும், இடுப்புல தாயத்தை தொங்க விட்டா, கையில தொங்க விட்டா அவங்களுக்கு நோய் நொடிகள்லாம் போயிரும் நம்புறாங்கல்ல. இது சைக்காலஜிக்கலா வேலை செய்யும். வேலை செய்ய வேண்டாம், வேலை செய்யும். நல்லா புரிஞ்சுக்கிறணும். ஒண்ணுமே இல்லாம எதுவுமே ஓதாம நான் என்ன செய்யறேன், உங்களுக்கு ஒரு கயிறை தாரேன், சும்மா இப்படி வந்து நீங்க என்கிட்ட வர்றீங்க, நானும் இமாம் படிச்சிருக்கோம்ல, ஆலிம் படிச்சிருக்கேன், முல்லாவுக்கு படிச்சிருக்கேன், நீங்க வந்து கேட்குறீங்கன்னா என்ன செய்யறேன், ஷோ அப்படின்னு கொடுத்தா வேலை நடக்கும். எதுவுமே ஓதலைங்க, உங்களுக்கு சும்மா ஊதி ஷோ அப்படின்னு தண்ணியில ஊதி தந்தோம்னா ஒரு சீன் உங்களுக்கு காட்சியில உங்க கண் திரையில பார்க்கிற மாதிரி ஊதி தந்துட்டோம்னால் நீங்க என்ன நினைச்சுக்கிறீங்க? நம்பிக்கை பாய் போட்டார், ஊதி சுத்தி போட்டார், பாய் போட்டா கரெக்டா, இந்த கரெக்டா ஆயிரும்னு நீங்க மண்டையில நினைச்சீங்க பார்த்தீங்களா, உங்க மூளை என்ன செய்யும்னா ஒரு வழியை திறக்குது. சைக்காலஜிக்கலா பாடியில ஃபுல்லா ஒரு நியூரான்ஸ் வந்து அங்கிருந்து கேபிள்லாம் ஜாயிண்ட் இல்லாத கேபிள் ஜாயிண்ட் அடிச்சு மூளையில ஒரு சுரப்பியை சுரக்கும். காய்ச்சல் பத்து நாளா இருக்குது, பாய் ஓதி ஊதிட்டாரு, உடனே நியூரான்ஸ்லாம் டக்குன்னு அந்த கேபிள்லாம் விழிப்புணர்வாகி சோம்பி கிடந்த அந்த நியூரான்ஸ்லாம் போய் அங்க உள்ள போய் ஜாயிண்ட் அடிச்ச உடனே ஒரு இன்டிமேஷன் இன்ஃபர்மேஷன் மூளையில பட்ட உடனே காட்சி விஷுவலா அதை காட்சியா பார்த்த உடனே சொங்கி கிடந்த அந்த நரம்புகள் எல்லாம் நியூரான்ஸ் வழியாக கேபிள் வழியாக அந்த எங்க பிரச்சனை இருக்கோ சிஸ்டம் வீக்னஸ் இடத்துல போய் தூக்கி தூரம் போடு, பாய் ஓதிட்டாரு, இனிமே இதுக்கு மேல இருக்காது உள்ள சப்ஜெக்ட் அப்படின்னோடனே எல்லா ஹார்மோன் ரீஜெனரேட்டிவ் ஆயிரும், ரீப்ரொடக்டைசேஷன் ஆகும். திரும்ப மீண்டும் உங்களுக்கு உங்களுடைய உடல் ஆரோக்கியம் மீட்டெடுக்கும். வெறும் சைக்காலஜிக்கல், வெறும் மன தத்துவம் தான். இதை நான் ஒரு இறைவன் மீது வைக்கலாமே இந்த நம்பிக்கை. என்னை படைத்த இறைவன் நீ தா என்று நம்பினால் மருத்துவத்தினுடைய உச்சகட்டமான நிலை. மருத்துவம் செய்யுன்னு கடவுள் சொல்லிட்டாரு, உங்களுடைய மன வலிமை போதுமானது. ஆனால் இறைவனுக்கு இணை வைக்க முடியாது. இப்ப என்ன நடக்குன்னா, எங்க பாட்டியம்மா ஆமீனான்னு பேரு, எங்க ஊர்ல ரொம்ப ஃபேமஸான பாட்டியம்மா இறந்துட்டாங்க. அந்த ஊர்லயே எங்க பாட்டியம்மா ஓதி பார்த்தாங்கன்னா உடனே சரியாகும். அவ்வளவு ஃபேமஸான ராசியான கிளைம்பாங்க. என்ன ஆனா அது எங்களுக்கு தெரியும், அவங்களுக்கு ஓதவே தெரியாதும்மா, அவங்களுக்கு கடைசி வரைக்கும் ஓத தெரியாது, ஒன்றும் அரபி தெரியாது, அலிபா தெரியாது. ஆனா அவங்க கைப்பட்டு ஊதி விட்டா ஒரு நடக்கும். இந்த நிடோ டப்பான்னு சொல்லி நிடோ டப்பா பிள்ளைக்கு மாவு கரைச்சி கொடுப்பாங்கல்ல, அந்த நிடோ டப்பாவில் வந்து வெளிநாடுகள்ல இருக்கிறவங்க நிடோட்டா சாப்பிடுவாங்க. இங்க நம்ம ஊர்ல நிறைய நெஸ்ட்லே அதெல்லாம் போட்டிருக்கோம்ல, இதை மாதிரி என்னன்னா நிடோ டப்பா கரைச்சி கரைச்சி கொடுப்போம், பிள்ளைக்கு வயிற்று வலி போயிடும் அப்படின்னு சொல்லி ஓதி பார்க்குறாங்க. இப்போ என்ன தெரியுமா வந்து, நானும் ஓதி பார்க்குறேன், இன்னொரு பாயும் ஓதி பார்க்குறாரு, இன்னொரு முஸ்லீமும் ஓதி பார்க்குறாரு, மூணு ஊர் ஓதி பார்க்குறோம். இந்த ரெண்டு ஊர் ஓதி பார்க்கறது நடக்கலை, நான் ஓதி பார்த்தோன்னு நடந்துருச்சு. இப்போ நீங்க யார் மேல நம்பிக்கை வைப்பீங்க? தாகா பாய் ஓதி பார்த்தாங்கன்னா அவங்க பாட்டியுடைய அந்த ராசி இவங்கள்ட்ட இருக்குது. இந்த இப்போ நீங்க என்னுடைய வார்த்தைக்கு, என் வார்த்தைக்கு வேல்யூவா இறைவனுடைய வார்த்தைக்கு வேல்யூவா? நான் ஓதி ஓதி பார்ப்பதற்கு பயன்படுத்தும் இந்த சுலோகம் இறை வார்த்தைகள், எல்லாம் உள்ள இறைவனின் வார்த்தைகள். அந்த இறை வார்த்தைக்குத்தான் மருத்துவம் இருக்கே தவிர நம்ம வாயிலிருந்து வர்றதுனால சப்ஜெக்ட் இல்லை. இப்ப என்ன நடக்குன்னா, நீங்க இறைவனுடைய வார்த்தையின் மீது நம்பிக்கை வைக்கிறதை விட்டுட்டு என் மேல நம்பிக்கை வைக்கிறீங்க. இப்ப யாரை கொண்டு யார் இடத்துல வச்சுட்டிய? மனுஷனை என்னைய கொண்டு போய் கடவுள் இடத்துல வச்சுட்டிய. யார் ஓதி பார்த்தாலும் நடக்கணும்ல. இறை வார்த்தைக்கு மருத்துவ குணம் உண்டு என்பது உண்மை. திருமறை குர்ஆன் சொல்லும், ஷிஃபாவுல் லிமா ஃபிஸ் சுதூர், உள்ளங்களில் இருக்கிற நோய்க்கு அருமருந்து. குர்ஆனுடைய வசனங்கள் உள்ளத்துல இருக்கிற நோயை நீக்குமா. அப்ப சைக்காலஜிக்கல் என்ன ரெண்டு பிரிக்காரு, பிசியாலஜி சைக்காலஜின்னு கடவுள் ரெண்டா பிரிக்காரு. பிசியாலஜிலையும் வேலை செய்யும் குர்ஆன். ஏராளமான சான்று நபிகள் நாயகம் அதுக்கு நிரூபிச்சிருக்கிறாங்க. அப்போ இதெல்லாம் இருக்கு. ஓதி பார்க்கிறது இஸ்லாத்தில் இருக்குது. அதை சுத்தி அந்த ஓதி பார்ப்பதை வைத்து மயில் இறகல் அடிக்கிறது, சமாதி வழிபாடுகள், கையில கயிறை கட்டுறது, சிப்பிகளை சோபிகளை தொங்க விடுறது, இது மாதிரி வீடுகளுக்கு கிரகப்பிரசம் பண்றதுன்னு சொல்லி தச்சு கழிப்பது, இந்த மாதிரியான மூட நம்பிக்கைகள் இஸ்லாத்தில் இல்லை. அதெல்லாம் இணை வைக்கிற அனாச்சாரங்கள், மூட நம்பிக்கை, அறிவுக்கு புறம்பாத வேதத்துக்கு புறம்பான செய்தி. எல்லாம் வல்ல இறைவனுடைய வார்த்தைக்குத்தான் ஆற்றல் இருக்கிறது, மனிதர்களுக்கு இல்லை. அந்த வார்த்தையை நம்பிக்கையோடு யார் சொன்னாலும் அந்த வார்த்தைக்கு வேல்யூ இருக்குன்னு நம்பணும்.
அவ்வளவுதானே. மந்திரமாக சொல்றதுக்கு தானே ஆதாரம். நீங்க நபர்கள் மீது நம்பிக்கை வச்சுட்டீங்க. அதனால இப்ப என்ன சொல்றோம்னா, ஓதி பார்க்கறத பிசினஸா பண்ணிடாதீங்க எப்படி சொல்லிட்டோம். நபிகளை ஓதி பார்க்கறது பிசினஸ் ஆயிருக்கும். நண்பர் வாங்க. அதான் இப்போ ஒரு பொதுவா நம்மள்ட்ட மக்கள்கிட்ட இருக்குது, மருந்து மருத்துவத்துக்கோ ஓதி பார்க்கறதுக்கோ காசு வாங்கினா பலிக்காதும்பாங்க அப்படி சொல்ற வழக்கம் இருக்கா இல்லையா? அதுவும் சொல்லி வச்சுக்கிறது. எல்லாத்தையும் ஒண்ணு ஒண்ணா சொல்லி சொல்லி வைக்கிறது. அப்படியே சும்மா சொல்லி வைக்கிறதுலாம் மார்க்கமாகாதுங்க. நபிகள் நாயகம் நமக்கு அனுமதி தந்துட்டாங்க, ஓதி பார்க்கலாம். யார் ஓதி பார்த்தாலும் இறைவனுடைய வார்த்தைக்குத்தான் ஆஹ் அர்த்தம் இருக்குதே தவிர, இறைவனுடைய வார்த்தைக்குத்தான் நோய் நிவாரணம் இருக்குதே தவிர, மனிதர்களை கொண்டு அந்த நோய் நிவாரணத்தை தீர்மானிப்பது இறைவன் இடத்தில் மனிதர்களை இணை வைக்கிற நிலைக்கு கொண்டு போயிட்டீங்க. அது கூடாது என்று இஸ்லாம் சொல்றாங்க. அதனால ஓதி பார்ப்பது மட்டும்தான் வரைக்கும் தான் அளவுகோல் அனுமதி கொடுக்கப்படுறதே தவிர அதை சுத்தி கயிறு கட்டுறது கிடையாது. யார் ரசூலா சொல்றாங்க, நபிகள் நாயகம், மண் அல்லக்க தமீமத்தன் ஃபக்கத் அஷ்ரக், யார் தாயத்தை தொங்க விடுகிறாரோ கெட்டிக்கொள்கிறாரோ இறைவனுக்கு இணை வைத்து விட்டார். இறைவனுக்கு இணைந்தா உங்களை ப படைத்து காத்து பரிபக்குவப்படுத்தி நோயை தந்து நோயை நீக்கிற, குழந்தை தந்து குழந்தை தராமல் தடுத்து வைக்கிற, பசியை ஆற்றுகிற, பசியை ஆற்றாமல் இருக்கிற எல்லா ஆற்றலும் யாருக்கு இருக்கு? எல்லாம் வல்ல இறைவனுக்கு இருக்கு. இந்த நம்பிக்கையை நீங்கள் தாயத்தின் மேல் வைத்தால், தாயத்து என்ற அந்த அந்த இரும்பை, அந்த செம்பை, அந்த பித்தளையை, அந்த குப்பியை இறைவன் கொண்டு வச்சுட்டீங்க. இறைவன் மாதிரி இந்த குப்பி வேலை செய்யுது என்று நீங்க நம்பிட்டீங்க. அப்ப குப்பியும் இறைவன் ஒண்ணா? சின்ன இரும்பு துண்டு இறைவன் ஒண்ணா? இரும்பு துண்டு இறைவனால் படைக்கப்பட்டது, இறைவனால் படைக்கப்பட்டது இறைவன் ஒன்னாயிருமா? ஆகாது. அதனால இணை கற்பித்து விட்டார். தாயத்தை யாரும் தொங்க விடாதீங்க, தகடுகளை யாரையும் உடையாதீர்கள், வீட்டுல எதையும் தொங்க விட்டுறாதீங்க, அதுக்கு எந்த ஆதாரமும் இல்லை, அது சாதாரண ஒரு பொருள் என்று அப்படி சொல்லுது. நீங்க வாழைப்பழம் இருக்குது, முஸ்லீம்கள் தர்காக்கள் மசூதிங்கிறாங்க. மசூதி வேற தர்கா வேற, அது ஒரு கேள்வியில இருக்குது. மசூதின்னு சொல்லி பழக்கமாயிருச்சு, பள்ளிவாசல் ஸ்டாப்பு மசூதி ஸ்டாப்பு அப்படிலாம் இல்லை. மசூதியில ஒண்ணுமே இருக்காது. இப்ப இங்க ஏதாவது இருக்குதா? இந்த அறைக்குள்ள ஏதாவது இருக்குதா? இல்லை, சும்மா பிளாங்கா இருக்கு. இதை மாதிரிதான் பள்ளிவாசல்ல மசூதிக்குள்ள நீங்க போனீங்கன்னா உள்ள ஒண்ணுமே இருக்காது. சும்மா இந்த மாதிரி நாலு பக்கம் கெட்டடம் இருக்கும், கதவு இருக்கும், ஒரு பக்கம் மூணு பக்கம் கட்டடம், ஒரு பக்கம் கதவு. மேற்கு திசையை நோக்கி தொழுவாங்க முஸ்லீம்கள். அவ்வளவு. ஏன் மேற்கு திசையை தொழுவாங்க? பாரதியார் கூட படிக்கிறார், பதினெட்டு கோடி முகமுடையாள் அப்படின்னு படிக்கிறார். இந்தியா இந்தியாவை பத்தி பாரதியார் எழுதும் போது மொத்தம் இந்தியாவில பதினெட்டு கோடி, இப்ப நூத்தி பதினெட்டு கோடி ஆயிடுச்சு. அவ்வளவு மக்கள் தொகை ஆயிடுச்சு. சரியா? நூத்தி இருபது தாண்டி முப்பது தாண்டி போயிட்டு முப்பத்தாறு கோடி வரைக்கும் வந்துருச்சு இந்தியாவில. அடுத்து இன்னொரு ஐம்பது வருஷத்துல சைனாவை பீட் பண்ணிடுவோம். அவ்வளவு மனித வளமான ஒரு நாடாயிடுச்சு. அவர் சொல்றாரு, திக்கை வணங்கும் துருக்கர் அப்படிங்கிறார். திசையை வணங்குற மாதிரி புரிஞ்சுக்கிட்டார் பாரதியார். தவறான புரிதல். பாரதியாரை குறை சொல்றதுக்காண்டி சொல்லல, அப்படி நிறைய பேர் புரிஞ்சு வச்சிருக்கிறாங்க பாரதியார் புரிஞ்ச மாதிரி. திசையை நாங்க வணங்கலைங்க முஸ்லீம்கள். நாங்க மசூதியில யாரை வணங்குறோம்னா இறைவன் ஒருவனைத்தான் வணங்குறோம். சும்மா பிளாங்கா தான் இருக்கும். அப்படி குனிஞ்சு நிமிருவோம், தரையில தலையை வைப்போம், அவ்வளவுதான். தரை ஏழு உறுப்புகள் படுற மாதிரி தரையில முட்டிட்டு எந்திப்போம், குனிஞ்சு நிமிருவோம், அவ்வளவுதான், வேற ஒன்றும் கிடையாது.
சாஷ்டாங்கம் பண்றோம். எல்லாம் வல்ல இறைவன் இருப்பதாக நினைத்து கொண்டு உள்ள உருவமோ சிலையோ எதுவுமே இருக்காது. சும்மா பிளாங்க அப்படித்தான் இருக்கும். உள்ள எந்த படமோ உருவப்படமோ சிலைகளோ எதுவுமே இருக்காது. சும்மா எல்லாரும் எங்களை ஒரு ஆள் வழிபடுத்துவாரு, லீடரா இருப்பார், அவருக்கு முன்னாடி நின்று எல்லாரும் தொழுவோம் அஞ்சு வக்துல அஞ்சு நேரங்கள்ல, அவ்வளவுதான். அங்க எந்த சிலையுமே நீங்க பள்ளிவாசலுக்கு வந்து பார்க்கலாம். நாங்க அதை கூட ஒரு நிகழ்ச்சியை நடத்துறோம். மாஸ்க் விசிட்டிங் போட்டு பள்ளிவாசல் சந்திப்பு நிகழ்ச்சி வந்து பாருங்க என்று சொல்லி கூட பிரமத மக்களை கூப்பிட்டு பள்ளிவாசல்ல என்ன நடக்குது வந்து பாருங்கன்னு கூப்பிட்டு ஒரு நிகழ்ச்சியை நடத்துறோம். எல்லா ஊர்லயும் நடத்துறோம். இங்கே கூட்டு போங்க, நம்ம பள்ளிவாசலுக்கு எல்லா பள்ளிவாசலும் கூட்டு போங்க, மக்களை ஆசைப்படுறாங்கல்ல. கேள்வி மசூதியும் தர்காவும் வேறங்கிறதுக்காண்டி சொல்றேன். மசூதி என்பது உள்ள உண்மை கிடையாது. மாஸ்க் வந்து உள்ள வெறுமனே இருக்கும், அவ்வளவுதான். என்ன நம்பிக்கை? ஏன் மேற்கணிக்கு தொழுகிறோம்னா அரபிக்கடலுக்கு கிழக்கு நாம இருக்கோம். அரபிக்கடல் நமக்கு மேற்கு பகுதியில் இருக்கு, மேற்கு திசையில. அப்படிதான் இந்திய பெருங்கடல், அரபிக்கடல், வங்காள விரிகுடா, பசிபிக் உலகம் ஃபுல்லா கடல்னால சூழ்ந்தா இருக்கும். கடல் தான் அதிகம், நிலப்பரப்பு ஒண்ணுதான், கடல் தான் நிலப்பு, நீ நீர்ப்பரப்பு தான் மூணு இருக்கு உலகத்துல. இப்போ நம்ம இந்தியர்கள் வந்து அரபிக்கடலுக்கு மேற்கே இருப்பதனால காபா எங்க இருக்குது? மக்காவில காபா என்கிற ஆலயம் முதல் ஆலயம், முதல் மனிதர் வணங்குவதற்கு ஆதாம் மூலமாக கட்டப்பட்டு ஆபிரகாம் மூலமாக புதுப்பிக்கப்பட்டு ஒரு பள்ளிவாசல், முதல் பள்ளிவாசல் உலகத்துல கட்டப்பட்ட முதல் பள்ளிவாசல். பள்ளிவாசல் மக்காவுக்குள்ள ஹஜ்ஜி உம்ராவுக்கு பயணம் போறாங்கல்ல முஸ்லிம்கள், புனித யாத்திரை போறாங்கல்ல ஹஜ்ஜிக்கு மக்காவுக்கு போறாங்கல்ல சவுதி அரேபியாவுக்கு, அங்க இருக்குது. அது எங்க இருக்குன்னா சவுதி அரேபியா நமக்கு மேற்க இருக்கு. அதனால நம்ம கிழக்கு இருக்கிறதுனால நம்ம மேற்கணிக்கு திரும்புறோம். இன்னும் சொல்ல போனா நபிகள் நாயகம் வந்த புதுசுல, இறைத்தூதர் அறிவிக்கப்பட்ட புதுசுல பைத்துல் முகத்தீஸை நோக்கி ஒன்றை ஆண்டுகள் பதினெட்டு மாதங்கள் தொழுதாங்க. அதுக்கப்புறம் கடவுள் என்ன செய்யறாரு, இது வேணாம், நீங்க மக்காவை காபாவை நோக்கி தொழுங்கள், முதல் ஆலயம், அது ரெண்டாவது ஆலயம், இது முதல் ஆலயம், பைத்துல் முகத்தீஸ் ரெண்டாவது ஆலயம். இன்னைக்கு ஜெருசலத்துக்கு சண்டை நடந்துகிட்டு இருக்க, அதுதான் உலகத்தில் கட்டப்பட்ட ரெண்டாவது ஆலயம். அப்ப முதல் ஆலயத்தை நோக்கி நீங்க திரும்புங்கன்னு இறைவன் சட்டம் வந்துருச்சு. இவ்வளவுதான். காபாவை நோக்கி நம்ம உதாரணத்துக்கு சவுதி அரேபியாவுக்கு வடக்க இருக்கிறவங்க தெற்கனிக்கு தொழுவாங்க, ஏன்? காபாவை நோக்கி. சவுதி அரேபியாவுக்கு தெற்க இருக்கிறவங்க வடக்கணிக்கு நோக்கி தொழுவாங்க, ஏன்? அவங்களுக்கு வடக்க தான் காபா இருக்கு. சவுதி அரேபியாவுக்கு மேற்க இருக்கிறவங்க கிழக்கணிக்கு தொழுவாங்க. இதுதான் காபாண்டா. நாம இங்க இருக்கோம், அதனால இப்படி தொழுவோம். இங்க இருக்கிறவன் இப்படி தொழுவான், இங்க இருக்கிறவன் இப்படி தொழுவான். எட்டு திசையும் இதை நோக்கி தொழுவார்கள், அவ்வளவுதான். அப்ப காபா தான் ஒரு இலக்கை நோக்கி மக்களை ஒரு திசையை நோக்கி திரும்பணும், ஒரு யூனிட்டி, யூனிவர்சல் யூனிட், உலகளாவிய குளோபல் ஆர்கனைசேஷனாக இஸ்லாம் இருப்பதனால மொழி, நாடு, எல்லை, குடி, சட்டங்களை கொண்டு ஒரு முஸ்லீமை வந்து தடுத்து நிறுத்த முடியாது. எல்லாம் ஒரே கான்செப்ட், ஒரே இறைவன், ஒரே தூதர், ஒரே வேதம், ஒரே கிப்லா என்பதற்காக சொல்லப்பட்டதானே தவிர ஒரு உலகளாவிய ஒரு யூனிவர்சல் யூனிட்டுக்காக, உலகளாவிய ஒரு ஒற்றுமையை பறைசாற்றுவதற்காக சொல்லப்பட்டதானே தவிர வேற ஒன்றும் அதில் இல்லை. நீங்க பிரயாணம் போறிய, சென்னையில இருந்து திருநெல்வேலி எங்க ஊருக்கு போறிய, நம்ம ஊருக்கு போறோம், எப்படி இருக்கும்? தெற்கனிக்கு இருக்குமா வடக்கணிக்கு இருக்குமா திருநெல்வேலி?
தெற்கனிக்கு தானே இருக்கும். அப்ப நீங்க மேற்கனிக்கில் திரும்பணும். கவர்மெண்ட் பஸ்ஸை கூப்பிட்டு டிரைவரை கூப்பிட்டு, மாமா நீங்க மேக்கனிக்கு வண்டி ஓட்டிங்கன்னா, நான் கேரளாவுக்கு போறேன்னா திருநெல்வேலிக்கு போறேன்னா கிறுக்கா பிடிச்சிட்டு போறேன் பாரு சொல்லுவாரா இல்லையா? இப்ப நம்ம எப்படி தொழுகிறது? நீங்க எங்கு திரும்பினாலும் இறைவனின் முகம்தான். ஃபைனமா துவல் சுதர்மஜம். கடவுள் மேற்கு திசையில் தான் இருக்காருன்னு அர்த்தம் கிடையாது. அப்படி தொழலை நாங்க. நீ கவர்மெண்ட் பஸ்ல போய் சண்டை போடாதீங்க, ட்ரெயின்ல சண்டை போடாதீங்க, எங்க நிக்க ஓடுதோ வண்டி அங்க நிக்க நீங்களும் தொழுதுருங்கன்ட்டாங்க நபிகள் நாயகம். அங்க போய் நமக்கு அவ்வளவுதான், கடவுளை நினைக்கணும், கதை முடிஞ்சு. உட்கார்ந்த இடத்துல நினைச்சிட்டா போதும். அதுக்கு நீங்க நான் இப்படிதான் திருப்பணும் அப்படிதான் ட்ரெயின் எல்லாம் அப்படி திருப்ப முடியாதுங்க, சரியா? பஸ் எல்லாம் அப்படி திருப்ப முடியாது. சொந்த வாகனமா இருந்தா எங்க இருக்குன்னா நிப்பாட்டலாம், சரியா? அப்போ திசைக்கு அளவுகோல் இல்லை. அப்போ மசூதியில நாங்க வந்து சும்மா ஒண்ணுமே இல்லாம வணங்குறோம். இறைவனுடைய பாதமாக நினைத்து வெறுந்தரையை போட்டு என்ன செய்யறோம்? குனிஞ்சு நிமிர்றோம் கடவுளுக்காக வேண்டி, அவ்வளவுதான். அங்க சிலை எதுவுமே இருக்காது. இந்த அம்மா பெரியம்மா சொன்னது என்னன்னா, தர்காவை தான் மசூதிங்கிறாங்க. மசூதி வேற, தர்கா வேற. தர்காவுல என்ன நடக்கும்னா, இவங்க சொன்ன மாதிரி மயிலர்கள் அடிக்கிறது, கபூர்ஸ்தானம் வச்சு சமாதி வழிபாடு நடக்கும். அங்க பல வகையான இருக்கும். சக்கரை கொடுப்பாங்க, சீனி கொடுப்பாங்க, மால்சா கொடுப்பாங்க, சோறு பொங்கி போடுவாங்க, கொடி ஏற்றுவாங்க, பீப்பு ஊதுவாங்க, கொட்டடிப்பாங்க, வெடி போடுவாங்க, அமக்களமா நடக்கும், விளக்கேற்றுவாங்க. இதை தான் அந்த அம்மா செக் பண்றாங்க. ரெண்டும் ஒண்ணு தானே, கிராஸ் களி கேட்கறாங்க. நாங்கள் நீங்களும் ஒண்ணா தானே, அம்மனுக்கு போறதும் நீங்களும் ஒண்ணு தானே. அது இஸ்லாத்துல இல்லம்மா. சப்ஜெக்ட் என்னன்னா, மசூதி தான் இஸ்லாத்துல இருக்கு. இவங்களா உருவாக்கிட்டாங்க சமாதி வழிபாடு. நல்லவர்கள் இந்த பூமியில வாழ்ந்து கொண்டே மரணித்துக் கொண்டே இருப்பார்கள். இறந்தவர்களை நல்லடியார்கள் என்ற பெயரில், நல்ல மனிதர்கள் என்ற நம்பிக்கையில அவங்க மேல அடக்கம் பண்ண இடத்துல காங்கிரீட் சோறு எழுப்பி சுத்துக்கள் எழுப்பி பச்சை கலர் பெயிண்ட் அடிச்சு எழுநூத்தி எண்பத்தாறு ஸ்டார் நட்சத்திரம் எல்லாம் போட்டு ஒரு கொடிமரத்தை வச்சு பத்தாயிரம் நிறைவேறன்னு சொல்லி வருஷம் வருஷம் பெருநாள் மாதிரி கொண்டாடுறாங்க. இது இஸ்லாத்துல இல்லை. நபிகள் நாயகம் கடுமையா எச்சரிக்கிறாங்க. தன்னுடைய மரண தருவாயில இந்த கடைசி தூ தூதர் சொல்றாரு, முகமது நபிகள் நாயகம், என்னுடைய கபரை, மண்ணறையை, என்னுடைய புதைக்கப்பட்ட இடத்தை நீங்கள் விழா கொண்டாடும் இடமாக மாற்றி விடாதீர்கள். லா தஜ்அலு கபரி ஈதா. அதே மாதிரி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, எப்படி வந்துச்சு? இதா மாத்தர ஃபீம் ரஜுலுன் சாலிஹுன், அவர்களில் ஒரு நல்லடியார் இறந்து விட்டார், நல்ல மனிதர், இறை விருப்பத்திற்குரிய மனிதர் இறந்து விட்டார். வனோ அலா கபரிஹிம் மஸ்ஜிதா, அவருடைய மண்ணறையின் மீது, இடுகாட்டின் மீது, புதைகுழியின் மீது, சமாதியின் மீது ஒரு கெட்டிடத்தை எழுப்பிவிடுகிறார்கள். பிறகு சப்புரு லகு சுவரன், அவருக்காக உருவங்களை வரைந்து விடுகிறார்கள். பிறகு அதை விழா கொண்டாடும் இடமாக மாற்றி விடுகிறார்கள். உலாய்க்க ஷிராருல் ஹல்க் இந்தல்லாஹி யௌமல் கியாமா. நபிகள் நாயகம் கடுமையாக எச்சரிக்கிறாங்க. இவர்கள் மறுமை நாளில் இறைவனுடைய சன்னிதானத்தில், மஹ்ஷர் மைதானத்தில் மொத்த மனித குலத்தை நிறுத்தி வைத்து தீர்ப்பு சொல்லுகிற கடைசி நாளில், நீதி வழங்குகிற கடைசி நாளில் எப்படி நிலையில் இருப்பாங்கன்னா, இறைவனுடைய படைப்பினங்களிலே மோசமானவர்கள் என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க.
அப்போ எதை வச்சு இதை சொல்றாங்க? லா இலாஹ இல்லல்லாங்கிற கொள்கையை வச்சு சொல்றாங்க. வணக்கத்துக்குரிய ஒரு இறைவனை தவிர யாரும் இல்லை, எல்லா ஆற்றலும் அவருக்கு தான் உரியது அப்படின்னு சொன்ன பிறகு சமாதிக்கு இருக்குது, நல்லடியார்களுக்கு பொட்டல் புதூர் மொயின் அப்துல் காதர், ஏர்வாடி இப்ராஹிம் சாஹிப், நாகூர் ஆண்டவர், இன்னும் அஜ்மீர் காஜா, இதெல்லாம் முஸ்லிம்கள் வணங்குறாங்கல்ல, அது இஸ்லாத்தில் இல்லை. அறவே உடைத்து நொறுக்கப்பட வேண்டிய அம்சங்கள். நபிகள் நாயகம் தன்னுடைய மருமகனன், தன்னுடைய மகபுருஷன் அலி அலி நான்காவது ஹலீஃபா, இந்த உம்மத்துடைய இஸ்லாமிய வரலாற்றில் நான்காவது முக்கியமான ஹலீஃபா. அவர் என்ன செய்யறாருன்னா, அவரை கூப்பிட்டு சொல்றாங்க, இந்த பூமிக்கு மேல் உயர்த்தப்பட்ட எல்லா மண்ணறைகளையும் சமாதிகளையும் தரைமட்டமாக்காமல் விடாதீர்கள். இஸ்லாத்தில் நான் அதை ஒழிக்கத்தான் வந்திருக்கிறேன். இறந்தவர் வழிபாடுகள், சிலை வழிபாடுகள், சிற்ப வழிபாடுகள், உருவ வழிபாடுகள் இஸ்லாத்தில் கூடாது. இறைவன் இந்த உலகத்தில் உருவத்தை யாருக்கும் காட்ட மாட்டான். இறைவனுக்கு உருவம் இருக்குது, கற்பனைக்கு அப்பாற்பட்டவன். அவனை யாரும் பார்க்கவில்லை, பார்த்தவர் யாரும் இந்த உலகத்தில் இல்லை, பார்க்க முடியாது. திருமூலர் சொன்னார் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் திருமூல மந்திரத்தில் சொன்னாரு, கண்டவர் உண்டிலர் உண்டவர் கண்டிலர். இதே வேதம் நீங்க இந்து வேதத்துல யஜுர்வேத வசனங்கள் என்ன இருக்குன்னா, கண்களை அவன் பார்க்கிறான், அவனை கண்கள் பார்க்காது. குர்ஆன்ல அதே வசனம், லா யுதுரிக்குல் அபுசார் துதுரிக்குல் அபுசார், உங்கள் கண்களை கொண்டு எல்லாம் வல்ல இறைவனை பார்க்க முடியாது, எல்லாம் வல்ல இறைவன் கண்களை கொண்டு உங்களை பார்க்கிறார். யஜுர்வேத வசனங்களும் திருக்குர்ஆனும் ஒரே மாதிரி. சிந்திச்சு பாருங்க, கடவுளுக்கு உருவம் இல்லைன்னு சொல்லியாச்சு. இங்க ஒரு ஆள் இறந்து மரணித்து உருவத்தோடு வாழ்ந்தவரும் அவரும் இஸ்லாமும் ஒன்றுனா சமாதி வழிபடக்கூடாது. அதனால பெரியம்மா கேட்டது நடைமுறையில் அப்படி மக்கள் செய்யறாங்க, இஸ்லாத்தில் அது போன்று இல்லை. கடவுள் இறைவன் ஒருவன் என்ற பிறகு அதற்கு மாற்றாக எந்த கொள்கை வைத்தாலும், அதனாலதான் முஸ்லிம்கள் என்ன செய்ய மாட்டான், திருமண நாள் என்றோ நல்ல நாள் கெட்ட நாள் என்றோ பெற்றோர் காலில் விழுந்து கும்பிட மாட்டோம். அப்ப இறைவனுக்கு தவிர வேற யாருக்காகவும் இந்த தலையை சாய்க்கக்கூடாது. இது சிரத்தை படைத்த இறைவன் அவனுக்காக மட்டும்தான் சிரம் பணியும், வேற யாருக்காகவும் சிரம் பணியாதுங்கிற கோட்பாடு இஸ்லாத்துல இருக்கனால இந்த தர்கால சமாதி வழிபாடு கும்பிடுறது போறது எதுவுமே இஸ்லாத்துல கிடையாது. இதெல்லாம் லாயிலாக இல்லல்லாவுக்கு புறம்பானவைகள் என்று இஸ்லாம் நம்ம சொல்றோம். அதனால சமாதி வேற, தர்கா வேற, மா மசூதி வேற, ரெண்டையும் குழப்பிட வேணாம். சரியா? வித்தியாசம் புரிஞ்சுக்கிட்டா ஓகே.